ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்துட்டு இருக்கோங்க. ரிச்சாக மேங்கோ டிசைனில் முந்திங்க. சாரீ ஃபுல்லாக ட்ரையாங்கிள் டிசைனில் உங்களுக்கு புட்டா கொடுத்துருக்கோம். சாரியில் ரெண்டு பக்கமுமே த்ரெட் ஒர்க்கில் பார்டர் வந்துடுதுங்க. அதுவும் ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீக்கு ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த புட்டா வருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராது, சாரீ ஃபுல்லாமே வரும். எல்லா சாரிலையுமே ப்ளவுஸோட வந்துருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இன்னும் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் வேற கலர் பாவு பண்ணிப்போம். அதனால இன்னும் நிறைய கலர்ஸ் வந்துட்டே தாங்க இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதெல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பார்த்தீங்கன்னா டபுள் டோன் கலருங்க. கிரே கலரும் சம்பங்கி கலரும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. டபுள் டோன் வந்தாலே இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஒரு ஷைனிங் லுக் வந்துருங்க. பார்க்கறதுக்கே பட்டு புடவை லுக்கில் இருக்குங்க. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடுத்தினாலும் அப்படிதான். ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் க்ரீன் கலருங்க. பேரட் க்ரீன் கலர் சாரீ. இதுவும் சூப்பரான கலருங்க. எல்லா சாரிக்குமே டசர் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரிச்சாக முந்தி கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. முந்தியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மேங்கோ டிசைன் வந்துருங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளேயும் மைனூட்டாக ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. காட்டன் சாரீஸ்க்கு எப்போவுமே கொடுக்குற மாதிரி த்ரெட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. இது சாரீ ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் தான் யூஸ் பண்ணியிருக்குங்க. ஜருகை எல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் ஏற்ற மாதிரி புடவைங்க. 100% பியூர் காட்டனுங்கிறதுனால சாரீ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்தி இருக்கிற ஃபீலே இருக்காது. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ஒர்க்கில் டிசைன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க. எல்லாமே ஜக்கார்டு ஒர்க் தாங்க. எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோட வந்துருங்க. சாரி 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லிருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. இது எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. என்னடா ப்ளவுஸ் 70 பாயிண்ட் தான் இருக்குன்னு யோசிக்காதீங்க. இது சாரியோட அகலத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூ கலர் சாரீங்க. இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க.
அடுத்து நம்ம பார்க்குற saree colour honey colour சாரீங்க. எல்லாருக்குமே பிடிச்ச கலருங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரி, இந்த ஹனி கலர் எல்லாருக்குமே மேட்ச் ஆகுங்க. ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.